அன்று கோர்ட்டில் அழுகையும் புலம்பலுமாயிருந்தது. அனைவரும் பதற்றத்துடன் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருந்தனர். கூட்டத்தில் ஒருவர் சற்று கனத்த குரலில், பாவம் அந்த நீதிபதி இறந்துவிட்டார், மேலும் வழக்கு போட்டு இருந்த அந்த ரெண்டு வயசான பெருசுகளும் இறந்துட்டாங்க, அதனால் கோர்ட் சோகத்தில் மூழ்கியுள்ளது என்று சொல்லிக் கொண்டு இருந்தார். அப்பொழுது கூட்டத்தில் வேறு ஒருவர், பாவம் அந்த ரெண்டு பெருசுகளும் ரொம்ப முடியாதவங்க, அவங்களுக்கு சர்க்கரை இருக்கதால கால் விரல்கள் எடுக்கப்பட்டு விட்டன என்றார். இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் போது அப்படி என்னதான் பிரச்சனை இந்த மாதிரி ஆகிடுச்சு என்று ஒருவர் கேட்க, அப்பொழுது வழக்கை பற்றி அந்த இறந்து போன பெரியவர் பேசியதை சொல்ல ஆரம்பித்தார். காரணீஸ்வரன், காரணீஸ்வரன், காரணீஸ்வரன் என்று கூற எலும்பு தோலுமாய் வயசான ஒருவர் வந்து நின்றார். நீதிபதியை பார்த்து நடுக்கத்துடன் வணக்கம் வைத்தார். நீதிபதி வழக்கை பற்றி கேட்க சற்று கோபத்துடன் முதியவர் பேச ஆரம்பித்தார். நான் ஏன் இந்த நாட்டில் பிறந்தேன் என்று முதலில் நினைத்து இறைவனை சபிக்க, அது இன்னமும் நிறைவேறாத குறைதான் மயிலாட். உடனே நீதிபதி, தப்பு, பெரும் தப்பு, தாங்கள் மனசில் உள்ளதை எல்லாம் பேசக்கூடாது, அது சட்ட சிக்கலாகிவிடும், நீங்கள் உங்கள் கேசுக்கு சம்பந்தப்பட்டது மட்டுமே பேச வேண்டும் என்றார். அப்படி என்றால் என் கேசுக்கு சம்பந்தப்பட்டது நீதித்துறைதான், அதை கூண்டோடு முற்றிலும் அழிக்க வேண்டும் என்பதுதான். தாமதப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று சொல்வார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது கொல்லப்பட்ட நீதியாகும். நடு இரவில் தூக்கத்தில் எழுந்து நீதி வாங்கி செல்கிறார்கள் அரசியல் பிரமுகர்கள். ஆனால் சாதாரண மனிதனான என்னால் 10 வருடமாக போராடி தினம் தினம் அடியும் உதையும் வாங்கி செத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உறக்கத்தில் இருக்கும் நீதி தேவதை எழுந்திருக்கவே இல்லை. அவளையும் எழுப்பலாம். ஆனால் அதற்கான லட்சம் கொண்ட கட்டுகள் என்னிடம் இல்லை. பணம் வசூல் செய்து உரியவரிடம் கொடுத்து நியாயம் வாங்கித் தருவதாக கூறும் சட்ட புரோக்கர்களை எனக்கு தெரியாது. கட்டு கட்டாக பிடிபட்ட பணத்தை துணிந்து வெறும் பேப்பர் போல் நினைத்து கொளுத்தும் நீதிபதி உள்ள இந்நாட்டில் உழைத்து உழைத்து உதிரத்தை வேர்வையாக சிந்திய நான் ஒரு வேலை டீக்கு என் ஒரே மகனிடம் பிச்சை எடுக்கிறேன். இது நீதி தேவதைக்கு தெரியவில்லை. ஆகையால் தான் நான் சொல்கிறேன், நீதி துறையை அழித்து விடுங்கள், ஒழித்து விடுங்கள். பெரியவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே நீதிபதி சற்று கோபத்துடன், ஐயா, நீங்கள் வயதானவர் என்பதால் நான் உங்களுக்கு பேச வாய்ப்பு அளித்தேன். ஆனால் நீங்கள் பேசினால் நானே ஒரு குற்றவாளியாகி விடுவேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்றார். பெரியவர் சற்று நிறுத்தி மறுபடியும் பேசத் தொடங்கினார். நீதிபதி ஐயா, உண்மையை உரக்க சொன்னால் அது எனக்கு அவமானமாகத்தான் இருக்கும்.
இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு காவல் நிலையத்தில் ரத்தம் சொட்ட சொட்ட சென்று என் மகன் அடித்ததையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் கூறி உடனே நடவடிக்கை எடுங்கள் என்றால் இது உங்கள் குடும்ப பிரச்சனை, நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று FIR போட மறுக்கிறார் காவல்காரர். உடனே நான் அந்த இடத்திலேயே உண்ணாவிரதம் இருந்தேன். இன்னொரு காவலர் என்னமோ யாரிடமோ பேசினார். அடுத்த கணமே ஒரு ஆட்டோ வந்தது. அதில் என்னையும் என் மனைவியையும் பைத்தியம் என்று சொல்லி வலுக்கட்டாயமாக ஏற்றி பைத்தியக்கார மருத்துவமனையில் சேர்த்துவிட்டனர். மனிதத்தன்மை அற்ற அரக்கத்தன்மை நிறைந்த காவல்துறை ஒழிக்கப்பட வேண்டும் மயிலாட். அப்பொழுது நீதிபதி கைக்குட்டையை எடுத்து கண்களில் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, சரி, பிறகு என்ன நடந்தது என்று கேட்டார். கோர்ட்டில் இதை அனைவரும் கவனிக்க தவறவில்லை.